இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் வேத வசனத்தின் தலைப்பு, எழுந்திரு, நான் உனக்கு உதவி செய்ய வேண்டும். அருள்நாதர் இயேசு உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்கிற வார்த்தை, எழுந்திரு, நான் உனக்கு உதவி செய்ய வேண்டும். இயேசு உங்களுக்கு உதவி செய்வதில் பிரியமாயிருக்கிறார். எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, அப்போஸ்தலர்கள் புத்தகம் 3ஆம் அதிகாரத்திலும் இப்படி ஒரு நிகழ்வு நிகழ்ந்திருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒருவன் அலங்கார வாயில் அருகே அவனை கொண்டு வந்து வைப்பதும் கொண்டு போவதுமாய் இருந்திருக்கிறார்கள். அவன் பிச்சை கேட்டுக்கொண்டிருந்தான். அவனுக்கு வேறு ஒன்றும் தெரியாது. அப்பொழுது பேதுருவும் யோவானும் அந்த வழியாய் வருகிறார்கள். அவர்கள் இந்த வாலிபனை கண்டபொழுது, பிறவியிலிருந்தே, தாயின் கருவறையிலிருந்தே, பிறந்த நாள் முதலே அவன் மூடனாயிருக்கிறான். கை கால்கள் அசைக்க முடியாது. அப்படிப்பட்டவனை அவர்கள் பார்த்து சொல்கிறார்கள். 7ஆம் வசனத்திலே கையை கொடுத்து எழுந்து நட என்று சொல்கிறார். அவனும் எழுந்திருக்கிறான், நடக்கிறான், காரியம் வாய்க்கிறது. அந்த வழியாக எத்தனையோ தடவை இயேசு வந்திருக்கிறார். அவனுக்கு நேரம் வரவில்லை. அவனுக்கு நேரம் வரும்பொழுது பேதுருவும் யோவானும், இயேசுவால் சொல்லிக் கொடுக்கப்பட்ட இந்த இரண்டு சீடர்கள் அவன் வாழ்க்கையிலே ஒரு பெரிய அற்புதத்தை செய்கிறார்கள். இன்றும் கூட அருள்நாதர் Jesus Christ உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய ஆவலோடு காத்திருக்கிறார். இந்த முடவன் எவ்வாறு பாருங்க, தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்தவன் எப்படி என்னால் முடியாது என்று சொல்லாமல் கையை கொடு என்று கொடுத்த பொழுது கையை பிடித்து கொண்டு எழுந்து நடந்தானோ, அவ்வாறே இன்று ஆண்டவர் உங்களுக்கு அவருடைய வசனங்களை கொடுத்து, என் வசனங்களை பிடித்துக்கொள், எழுந்து நட, உன் தோல்வியிலிருந்து எழுந்து நட, நீ துவண்டு போன காரியத்திலிருந்து எழுந்து நட, உன் வியாதியிலிருந்து எழுந்து நட, உன் கடன் தொல்லையிலிருந்து எழுந்து நட, உன் எல்லா தடைகளிலிருந்தும் உன்னை நான் தூக்குகிறேன், நீ எழுந்து நட என்று இயேசு சொல்கிறார். வேத வசனங்களை பார்க்கும் பொழுது எஸ்ரா தீர்க்கதரிசியின் புத்தகம் 10ஆம் அதிகாரம் பார்க்கும் பொழுது எஸ்ரா துவண்டு போய் கீழே விழுந்திருக்கிறார். துவண்டு போய் கீழே விழுந்த எஸ்ராவை பார்த்து அவரோடு இருந்தவர்கள் சொல்கிறார்கள், ஐயா, நீர் துவண்டு போகாதீர், நாங்கள் உங்களோடு இருக்கிறோம் என்று சொல்லி இந்த வசனம் வேதத்திலே சொல்லப்படுகிறது. எழுந்திரும், இந்த காரியத்தை நடப்பிக்கிறது உமக்கு அடுத்து நாங்களும் உம்மோடு கூட இருப்போம், நீ திடன் கொண்டு இந்த காரியத்தை செய்யும் என்றார். இன்று அதே அருள்நாதர் Jesus Christ உங்களையும் பார்த்து சொல்கிறார். அந்த சப்பானியை எழுந்து நடக்க செய்தவன், எஸ்ரா தீர்க்கதரிசியை எழுந்து சோர்ந்து போய் விழுந்திருந்தவனை எழுந்து நடக்க செய்தவன் உன்னை பார்த்து சொல்கிறேன், மகனே, மகளே, நீ எழுந்து நடப்பாயா என்று தேவன் கேட்கிறார். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், நான் சின்னவனாயிருக்கிறேன், சிறியவனாயிருக்கிறேன், பணத்திலே சிறியவன், சின்னவன், பதவியிலே சின்னவன், சிறியவன், ஆண்டவரே நீர் என்னை எப்படி உயர்த்துவீர் என்று நீங்கள் கேட்கலாம். என் தேவன் உங்களுக்காக ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அதை ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே தெளிவாக சொல்கிறார். சின்னவன் ஆயிரமும், நீ சின்னவனாயிருக்க, உன் பதவியில சின்னவனாயிருக்க, உன் பொருளிலே சின்னவனாயிருக்க, உன்னை ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாயிருப்பான். ஒருவேளை நீ தாழ்ந்த ஜாதி, ஒரு தாழ்ந்த சமூகம், ஒரு மட்ட காஸ்ட் என்று உன்னை ஒதுக்கி வைத்திருந்தாலும் உன்னை பலத்த ஜாதியாக்குவேன். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்திலே இதை தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று சொல்கிறார். சின்னவன் ஆயிரம், சிறியவன் பலத்த ஜாதி ஆவான். ஏற்ற காலத்திலே தேவன் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று ஏசாயா 6:62 சொல்லியிருக்கிறார். அது உங்களுக்கும் எனக்கும் தான். நீ சிறியவனாய் இருக்கிறாய் என்று வருத்தப்படுகிறாயா? சின்னவனாய் இருக்கிறேன் பதவியிலே பொருளிலே என்று நினைக்கிறாயா? என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் கரங்களை பற்றி கொண்டு அவருடைய திருவசனங்களை வாசித்து நீ தியானித்து கொண்டே இருப்பாயேயானால் உன்னை அவர் பெரிய ஜாதியாக்குவார். வசதியிலே பெரியவன், ஆஸ்தியிலே பெரியவன், அந்தஸ்திலே பெரியவன், ஞானத்திலே பெரியவன், பக்தியிலே பெரியவன் என்று தேவன் உங்களை பெரிய மனுஷனாக்க விரும்புகிறார். கவலைப்படாதீர்கள். உங்கள் காலங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது, உங்கள் துன்பங்கள் வரையறுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் இயேசுவையே நம்பியிருப்பீர்களேயானால், எவ்வாறு அந்த அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரத்திலே அந்த முடவன் ஏதாவது கிடைக்குமா என்று பேதுருவையும் யோவானையும் பார்த்தான். அவன் மனதிலே ஏதோ காசு கொடுப்பாங்களா, என் வயிற்றை கழுவிக்கொள்வதற்கு, நான் உண்பதற்கு தினந்தோறும் ஏதாவது கிடைக்குமா என்று அவன் பார்த்து கொண்டிருந்தான். உடல் ஊனம், கை ஊனம், கால் ஊனம், கருவிலிருந்து பிறந்த முதல் உதறி தள்ளப்பட்டவன், வேண்டாம் என்று ஒதுக்கி தள்ளப்பட்டவன். அவருடைய அழுகை என் தேவனுடைய காதுகளுக்கு கேட்டது பேதுரு யோவான் மூலமாக. அந்த 3:7 கையை கொடுத்து, எழுந்து நட, நான் உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி பேதுருவும் யோவானும் எவ்வாறு சொன்னார்களோ அவ்வாறே இன்று அருள்நாதர் இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், எழுந்து நட, ஏனென்றால் தேவன் உங்களுக்கு சகாயம் செய்ய விரும்புகிறார். உங்கள் ஆத்துமாவை ஆதரிக்கிறவர்களோடு நீங்கள் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். உங்கள் ஆத்துமாவை போஷிக்கிற அந்த தேவ வார்த்தையோடு நீங்கள் இருக்க வேண்டும். தேவ வசனங்களை சொல்லுகிற மனிதர்களோடு நீங்கள் இருக்க வேண்டும். அவ்வாறு இருப்பீர்களே ஆனால் உங்கள் வாழ்க்கையிலே அதிசயங்கள் நடக்கும். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, சங்கீதம் 54:4 இவ்வாறு சொல்கிறது: தேவன் எனக்கு சகாயர், தேவன் எனக்கு உதவி செய்வார், அவரே எனக்கு சகாயர். ஆண்டவர் என் ஆத்துமாவை ஆதரிக்கிறவர்களோடே இருக்கிறார். என் ஆத்துமாவை ஆதரிக்கிற ஒவ்வொரு மனிதனோடும் ஆண்டவர் இருக்கிறார். எனக்கு ஆண்டவர் சகாயர் என்று எவ்வாறு இந்த சங்கீதத்திலே ஆணித்தரமாக சொல்லப்படுகிறதோ அவ்வாறு நீங்களும் ஆணித்தரமாக சொல்வீர்களே ஆனால் தேவன் உங்களோடு இருப்பார். எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, எவ்வளவோ தடைகள், எவ்வளவோ பிரச்சனைகள், எவ்வளவோ பண கஷ்டங்கள், வரவேண்டிய பணம் எதுவுமே வரவில்லை, என் பொருட்கள் தொலைந்து போய்விட்டது, நேற்று என் ஃபோன் காண போச்சு, கார் பஞ்சர் ஆச்சு. இருந்தாலும் நான் போகிற ஒரே ஒரு இடம் போக முடியாமல் போனதே தவிர என்னை சாத்தான் அலைக்கழிக்க வைத்தானே தவிர என்னை துக்கப்படுத்த முடியவில்லை அவனால். ஏனென்றால் நான் தேவனை நம்பியிருக்கிறேன். தேவன் எனக்கு சகாயர், அவர் இருக்கிறார், எனக்கு உதவி செய்வார். எனக்கு உதவி ஆண்டவரிடத்திலிருந்து வரும். நான் யாரிடத்திலும் உதவி கேட்பதில்லை. ஏனென்றால் வேதம் இவ்வாறு சொல்கிறது. சங்கீதம் 46வது சங்கீதம் 2ஆம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, பூமி நிலை மாறினாலும் மலைகள் நடு சமுத்திரத்திலே சாய்ந்து போனாலும், பூமியே நிலை மாறினாலும் மலையே நடு கடலிலே சாய்ந்து போனாலும், அதன் ஜனங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பிரிவிலே மலைகள் அதிர்ந்தாலும் நான் பயப்படவே மாட்டேன். ஏனென்றால் கர்த்தராகிய தேவன், கர்த்தராகிய Jesus Christ, நான் ஆராதிக்கிற அந்த இயேசு கிறிஸ்து, நான் வழிபடுகிற அந்த இயேசு கிறிஸ்து, நான் தினந்தோறும் சேவிக்கிற அந்த இயேசு கிறிஸ்து, நான் தினந்தோறும் படிக்கிற அந்த தேவ வசனங்கள் என்னோடு நிற்கின்றன.
இந்த பூமியின் நிலை மாறினாலும் இந்த வேத வசனம் என்னை தப்புவிக்கும். மலைகள் நடு சமுத்திரத்திலே சாய்ந்து போனாலும், ஒருவேளை நான் மலைகள் மேலோ சமுத்திரத்தின் மேலோ இருந்தாலும் இந்த வேத வசனம் என்னை காப்பாற்றும். ஜனங்கள் கொந்தளித்து பொங்கி அந்த பெருக்கிலே பர்வதங்களில் அதிர்ந்தாலும் நான் பயப்படவே மாட்டேன். ஏனென்றால் பேதுருவை சமுத்திரத்தின் நடுவே நடக்க வைத்த தேவன் என்னை சமுத்திரத்தின் நடுவிலும் காப்பாற்றுவார். மலைகளை பார்த்து பேசு, அந்த மலைகள் உனக்கு தண்ணீர் கொடுக்கும் என்று மோசேக்கு சொன்ன தேவன், மலைகள் அதிர்ந்தாலும் எனக்கு தேவையான தண்ணீரை, எனக்கு தேவையான ஆகாரத்தை, எனக்கு தேவையான அனைத்து காரியத்தையும் தேவன் கொடுப்பார். அதே தேவன் உங்களை பார்த்து கேட்கிறார், உனக்கு மலை போன்ற பிரச்சனைகள் இருக்கிறதா? சமுத்திரத்தில் மூழ்கடிக்கிற பிரச்சனைகள் இருக்கிறதா? நீ செய்த பாவத்து நிமித்தம் நீ மூழ்கி கொண்டிருக்கிறாயா? மகனே, மகளே, கலங்கி தவிக்காதே. உன் நோய் நோக்காடுகள், உன் கவலை கண்ணீர்கள், உன் கடன் தொல்லைகள், வீடு கட்டுறத்தில் இருக்கிற உனக்கு ஸ்ட்ரெயின், உன் மகனுக்கு திருமணம் ஆகவில்லை என்ற ஸ்ட்ரெயின், உன் மகளுக்கு திருமணம் ஆகவில்லை என்ற ஸ்ட்ரெயின், எல்லாவற்றையும் கடவுள் மாற்றி உங்களுக்கு கெயினாய் மாற்றி கொடுக்க போகிறார். பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கவில்லை, பேர பிள்ளைகளுக்கு ஏற்ற காலத்திலே நடக்கவில்லை என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற பாட்டிமார்கள், தாதிமார்கள், அவர்களை ஆண்டவர் பார்த்து சொல்கிறார், நீங்கள் உங்கள் வாயினால் என்னை சுதித்து கொண்டே இருங்கள், அற்புதத்தை பாருங்கள். கையை பிடித்து எவ்வாறு எஸ்ராவுக்கு சொல்லப்பட்டதோ, எழுந்திரு, இந்த காரியம் நடப்பிக்கிறது உமக்கு அடுத்தது என்று சொல்லப்பட்டதோ, அதே போன்று உங்களுக்கும் சொல்லப்பட இருக்கிறது. நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்க, குடும்பம் நல்லா இருக்கும். ஜுரம் வந்தால் தோண்டு போகாதீங்க, கோல்டு பிடிச்சா தோண்டு போகாதீங்க, நெஞ்சு வலி வந்தால் தோண்டு போகாதீங்க. நீங்கள் எல்லாம் நீங்கள் செய்கிற வேலையை திறம்பட செய்யுங்கள். கிறிஸ்தவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியத்திலும் கிறிஸ்து இருக்கின்ற காரணத்தினாலே நீங்கள் செய்கின்ற வேலைகள் கச்சிதமாய் மிகவும் அருமையாக இருக்க வேண்டும். பிறர் பார்த்து உங்களை பாராட்ட வேண்டும். அவன் கிறிஸ்து அவன், அவள் கிறிஸ்து அவள், அவர்கள் நன்றாக செய்வார்கள் என்று உங்களை அல்ல, என் அருள்நாதர் இயேசுவை போற்றி புகழ வேண்டும். நல்லா இருப்பீங்க. இந்த வார்த்தையை கேட்டு உங்களோடு வைத்துக் கொள்ளாதீங்க. பிறருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. God bless you all.